இலங்கைக்கு டொலர் கொண்டு வரக்கூடிய ஒரு பிரதான வருமான வழியாக சுற்றுலாத்துறை இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏற்பட்ட ஈஸ்டர் தாக்குதல், அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட கோவிட் தொற்றினால் இந்த சுற்றுலாத்துறையானது மிகவும் பாதிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியினால் சுற்றுலாத்துறை மிகவும் பின்தங்கியது. அதுக்கு பிறகு வந்த அரசாங்கம் இந்த சுற்றுலாத்துறை மேம்படுத்த பல்வேறு நிகழ்ச்சி திட்டங்களை மேற்கொண்டாங்க. இதன் அடிப்படையாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இலங்கைக்கு ரெண்டு மில்லியனுக்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்திருக்காங்க. அதனூடாக இலங்கையின் சுற்றுலாத்துறை படிப்படியா வளர்ந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் போது நேற்று பிபிசி செய்தி நிறுவனம் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இது வந்து சுற்றுலாத்துறை சம்பந்தமானது. இதுல அவங்க சொல்லியிருக்காங்க, உலகத்துல சுற்றுலா பயணிகள் சுற்றுலா செல்லக்கூடிய சிறந்த இருபத்தி ஐந்து இடங்களை குறிப்பிட்டிருக்காங்க. அதுல ஒன்பதாவது இடத்துல இலங்கையும் இருக்கு. முதல் பத்து இடங்களுக்குள் வந்த தெற்காசியாவின் முதலாவது நாடாகவும் இலங்கை காணப்படுது. இந்த அறிக்கையில் சுற்றுலா பயணியான ஊடகவியலாளர் கிளேயார் டரேல் இலங்கையை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. இவங்க சொல்லியிருக்காங்க, பனி மூட்டத்தினால் நிறைந்த தேயிலை தோட்டங்கள் இருக்கு இலங்கையில, அதே போல அழகான கடற்கரைகள் இருக்கு, அதனைத் தொடர்ந்து காட்டு யானைகளும் காட்டு மிருகங்களையும் பார்க்கக்கூடியதாக இருக்கு. இயற்கை வளம் மிகவும் நிறைந்த நாடாக இலங்கை இருப்பதாக அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இலங்கை மக்களை குறிச்சும் அவங்க சொல்லியிருக்காங்க. இலங்கை மக்கள் எப்பவுமே சிரிச்ச முகத்தோட இருக்கிற அன்பானவங்கன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இலங்கையானது பாரம்பரிய கலாச்சாரங்களை கொண்ட நாடாக காணப்படுவதாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க. அத்துடன் புகையிரதத்துல மிக நீண்ட பயணங்களை மேற்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கிறதாகவும், தன்னிச்சையாக துவிச்சக்கர வண்டிகளை எடுத்துக்கொண்டு நாடு முழுவதும் சுற்றி வரக்கூடிய நிலைமை இருப்பதாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்னும் அதிகமான சுற்றுலா பயணிகளை இலங்கைக்கு கொண்டு வருவதற்கு மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு தான் நம்பப்படுது.